எப்படி நீங்க வந்து திமுக இது பண்ணிடுவேன் அது பண்ணிடுவேன்? பிஜேபியில அடிப்படையில் உங்களுக்கு என்ன கொள்கை? மக்களை கொல்லுவது, மனிதர்களை கொல்லுவது, ரத்தத்தை பார்ப்பது, இஸ்லாமியர்களை வேட்டையாடுவது, மசூதிகளை இடிப்பது, இதை தவிர ஒரு கொள்கை சொல்லுங்க உங்களுக்கு. இப்ப இந்த அடிப்படையில் இந்த இயக்கம் எப்படி உருவானதுன்னு சொன்னா, அவர் கை நிறைய சிவப்பு கயிறு, மதிவதனி கடவுள் இல்லைன்னு சொல்ற பிள்ளை. எங்களை எது இணைக்கிறது? பெரியார் இணைக்கிறார், அண்ணா இணைக்கிறார், கலைஞர் இணைக்கிறார், திராவிடம் இணைக்கிறது. அதனால் நாங்க ஒரே மேடையில உட்கார்ந்திருக்கோம். இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணமும். குடியுரிமை திருத்த சட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கு ஆபத்துன்னு சொன்னா, இஸ்லாமியர்கள் ஒரு அக்கா இங்க வந்து உட்கார்ந்திருக்காங்க. குடியுரிமை திருத்த சட்டத்தால் இஸ்லாமியர்களுக்கு பாதிப்புன்னு சொன்னா, இஸ்லாமியர்கள் தெருவில் இறங்கி போராடுகிறார்களோ இல்லையோ, தமிழ்நாட்டின் இந்து சகோதரர்கள் தெருவில் இறங்கி போராடுவார்கள். அதுதான் தமிழ்நாடு. அப்ப நீங்க வந்து இங்க ஏதாவது ஒரு பூச்சாண்டி காட்டி பிஜேபி ஒரு சீட்டு வெற்றி பெற்றலாம் அப்படின்னு நீங்க நினைக்க முடியாது. எனவே அருமை தோழர்களே, பெரியோர்களே, முதலமைச்சர் அவர்கள் வெளிப்படையாக பிறந்த நாள் பரிசை கேட்டிருக்கிறார். பொதுவா பிறந்த நாள் பரிசு நம்ம வெளிப்படையா கேட்க மாட்டோம். ஆனால் முதல்வர் கேட்டிருக்கிறார். என்ன பிறந்த நாள் பரிசு? என்னுடைய பிறந்த நாளுக்கு நான் உங்களிடத்தில் கேட்கக்கூடிய ஒரே பரிசு, 40க்கும் 40 இந்தியா கூட்டணியை வெற்றியடைய செய்வதுதான் என்னுடைய பிறந்த நாள் பரிசாக இருக்கும் என்று முதலமைச்சர் கேட்டிருக்கிறார். நமக்கான கலைஞர் உரிமை தொகையை தந்தவருக்கு, நமக்கான விடியல் பயணத்தை தந்தவருக்கு, நமக்கான மாதம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டத்தை தந்தவருக்கு, நம் மகன்களுக்கு 1000 ரூபாய் தமிழ் புதல்வன் திட்டத்தை தந்தவருக்கு, வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பவர்களுக்கு எல்லா நலனையும் செய்து கொடுக்கிறோம் என்று தாயுமானவன் திட்டத்தை தந்தவருக்கு, காலை உணவு திட்டத்தை தந்தவருக்கு, மாற்று பாலினத்தவர்களுடைய கல்வி செலவை நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்ன முதல்வருக்கு, விவசாயிகளுக்கான தனி பட்ஜெட்டை அறிவித்த முதல்வருக்கு, எல்லாவற்றிற்கும் மேலாக பாசிசத்திடமிருந்து நம்மை காத்து நிற்கக்கூடிய திராவிட நாயகர், சமூக நீதி காத்த சரித்திர நாயகர் முதலமைச்சர் அவர்களுக்கு 40க்கும் 40 இந்தியா கூட்டணியை வெற்றியடைய செய்வதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமாக இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.